அமெரிக்காவில் ஒரு ஆராய்ச்சி ஒன்று பண்ணாங்க. என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட இன பறவைகள் மாத்திரம் அழிஞ்சுக்கிட்டே வந்ததாம். ஆகவே என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த குறிப்பிட்ட இன பறவைகளை விருத்தி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி அவற்றுக்காக ஒரு ஸ்பெஷலான கேரிங்கான ஒரு இடம் அமைத்து அதற்குள்ளேயே அவற்றையெல்லாம் விட்டு அந்த பறவைகள் பெருகும்படியாக எல்லா வாய்ப்புகளையும் கொடுத்தாங்களாம். அதுக்கப்புறமாக ஒரு கட்டத்துல பார்த்தா இந்த பறவைகள் ரொம்ப அதிகமாக பெருகி போனபடியால என்ன பண்றாங்க, அவற்றை திறந்து விடுறாங்க. ஆனா ரொம்ப சொற்ப நாட்கள்லயே அந்த பறவைகள் எல்லாம் வெளியில பறந்து போற வேளையிலேயே இறந்து போயிட்டனவா. எப்படி அப்படின்னு மீண்டுமாக ஒரு ஆராய்ச்சி எடுத்து பார்க்கிறாங்க. அப்போதான் அவங்களுக்கு ஒரு காரியம் புரிய வந்தது. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பறவைகளை அவங்க குறிப்பிட்ட ஒரு கேரிங்கான இடத்துல போட்டு வச்சப்போ அவங்க கொடுக்க மறந்தது என்ன அப்படின்னு சொன்னா ஹார்ட் ட்ரைனிங். அதாவது சாதாரணமாக ஒரு காகத்தை எடுத்துப்போமே, இந்த காகத்துக்கு தெரியும் கரண்ட் கம்பியில நாம உட்கார்ந்தா கரண்ட் அடிச்சு நாம செத்து போயிரும் அப்படின்னு சொல்லி. அந்த பேசிக் நாலேஜ் அந்த காகத்திற்கு அல்லது காகங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னா, அவன் மற்ற காகங்கள் அல்லது மற்ற பறவைகள் போய் கம்பியெல்லாம் உட்கார்றப்போ, கரண்ட் கம்பியில உட்கார்றப்போ கரண்ட் அடிபட்டு சாகுவதை பார்க்கிற வேளையில அவற்றுக்கு அவற்றினுடைய மூளையின் பிரகாரம் அவற்றினுடைய அறிவுத்திறனின் அளவுக்கு ஏற்றபடி அவை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றபடி அவை என்ன பண்ணுது, ஆஹ் அடுத்தடுத்த கட்டங்கள்ல தாங்க ஒரு வேலையில போய் கரண்ட் கம்பத்துல உட்கார்ற நிலை வந்தா கூட அவை உட்கார மாட்டாது. ஆனா இந்த பேசிக் ஐடியா கூட இந்த பறவைகளுக்கு ஸ்பெஷலா கேர் கொடுக்கப்பட்ட பறவைகளுக்கு கிடையாது இல்லை. ஆகவே இவற்றை அவர்கள் திறந்து விட்ட பொழுது இவை என்ன பண்ணுச்சுதான், கரண்ட் கம்பங்கள்ல கரண்ட் கம்பியெல்லாம் போய் உட்கார்ந்து உடனடியாகவே இறந்து போக ஆரம்பிச்சுனவா. அன்பின் உள்ளங்களை, நான் சொல்ல வர்ற கருத்து என்ன தெரியுமா? உங்க பசங்க வாழ்க்கையில முன்னேறணும், வாழ்க்கையில எப்பொழுதுமே சிகரங்களை தொட்டுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா அவங்களை எப்பொழுதுமே சாஃப்டாக நீங்க உங்க அரவணைப்புக்குள்ளேயே வைத்து பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. அவர்களும் விழணும், விழுந்து எழணும். எழுந்தால்தான் வாழ்க்கை என்ன அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு தெரியும். ஐயோ என் பிள்ளை விழுந்தா வலிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை அப்படியே பொத்தி பொத்தி வளர்ப்போமாக இருந்தால் ஒரு கட்டத்திற்கு மேல அவர்களால தங்க வாழ்க்கையை முன்னெடுத்து செல்ல முடியாமல் வாழ்க்கையில தோற்று போனவர்களாக போய்விடுவார்கள். அந்த நிலை நம்ம பசங்களுக்கு வேணாம். அந்த நிலை நம்மில் யாருக்குமே வேணாம் அப்படின்னு சொன்னா நாம என்ன பண்ணிக்கணும் தெரியுமா? நம்ம வாழ்க்கையில எப்பேற்பட்ட சோதனை வந்தாலும் அதை முதல்ல நாம ஃபேஸ் பண்ணிக்க தயாராக இருக்கணும். இன்னைக்கு பாருங்க, நற்செய்தியில இயேசு ஆண்டவர் அற்புதங்கள் செய்வதற்கு முன்னதாகவே அவர் சோதிக்கப்பட்டார். இயேசு ஆண்டவர் அற்புதங்கள் எல்லாம் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறமா போய் அவர் சோதனையை சந்திச்சார் அப்படின்னு இல்லை. அவர் முதல்ல சோதிக்கப்பட்டார். அப்படி சோதனைக்குள்ள அவர் தள்ளப்பட்ட பொழுது அந்த சோதனைய அவர் வெற்றி பெற்று ஒரு சாதனையாளனாக வெளியில வந்து கடைசியில அவர் மனதுல என்னவெல்லாம் நினைச்சாரோ அவற்றை எல்லாம் சாதனையாக உருவாக்கி விட்டு தான் இந்த உலகத்தை விட்டு கடந்து போனார். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய ஆசிரியர் என்கின்ற இலக்குகளை நாம் தொட்டுக்கொண்டு சாதனையாளர்களாக திகழணும் அப்படின்னு சொன்னா வரக்கூடிய சோதனைகளை நாம ஃபேஸ் பண்ணிப்போம். அப்படி ஃபேஸ் பண்ணால் மாத்திரமே நம்முடைய வாழ்க்கையில நம்மால வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியும். எல்லாரும் ஓடிட்டே போய்கிட்டு இருந்த வேளையில தாவீது மாத்திரம் அங்கு நின்ன கோலியாத்தை பார்த்து ஓடினான். மற்றவங்க எல்லாம் கோலியாத்தை விட்டு ஓடினாங்க. இவன் அங்கு சவாலாக நின்ன அந்த சோதனையை நோக்கி ஓடினான். அதனால்தான் அவன் சாதனையாளனாக ராஜாவாக உயர்ந்து நின்றான். உங்களது வாழ்க்கை சிகரங்களை தொட்டுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் தாவீது ராஜாவை போன்று, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போன்று சோதனைகளை தைரியமான உள்ளத்தோடு நீங்கள் எதிர்கொண்டு செல்லுங்கள், எதிர்நோக்கி இருங்கள். அவற்றை சவாலாக நினைத்து நீங்க எடுத்து உங்களது வாழ்க்கையில முன்னேறி பாருங்கள். நிச்சயமாக உங்களது வாழ்க்கை சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ளும். ஆமென்.